கோவை துடியலூர் அடுத்த பன்னிமடை வரப்பாளையம் சாலை பகுதியில் நள்ளிரவு சுமார் பதினோரு மணி அளவில் வனப்பகுதியில் இருந்து வெளியேறிய ஒற்றை காட்டு யானை திடீரென குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்தது. வரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஆனந்தகுமார் என்பவருக்கு சொந்தமான தோட்டத்து வீட்டில் ஒரு அறையில் வைத்திருந்த தவிடு மற்றும் புண்ணாக்கு மூட்டைகள் யானைக்கு மோப்பம் பட்டது. உடனே ஆக்ரோஷமான அந்த யானை அறையின் கதவை பலம் கொண்டு இடித்து தள்ளியது. கதவு உடைந்த நிலையில் உடல் முழுவதும் உள்ளே செல்ல முடியாததால் தலையை மட்டும் உள்ளே நுழைத்து தும்பிக்கையால் தீவன மூட்டைகளை இழுக்க முயன்றது. அந்த அறையில் தங்கியிருந்த வாகன ஓட்டுநர் கனகராஜ் யானையின் சத்தம் கேட்டு விழித்து பார்த்தபோது கதவின் உள்ளே யானையை பார்த்து உறைந்து போனதாக கூறப்படுகிறது. உடனடியாக தோட்ட உரிமையாளருக்கும் வனத்துறையினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறை அதிகாரிகள் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அந்த ஒற்றை காட்டு யானையை வனப்பகுதிக்குள் விரட்டினர். இதே பகுதியில் நேற்று முன்தினம் ஊருக்குள் உணவு தேடி உலா வந்த அதே ஒற்றை காட்டு யானையின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. கோவை வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் காட்டு யானைகள் விளைநிலங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழைவது தொடர்கதையாகி வருகிறது. எப்போது வேண்டுமானாலும் யானை வரும் என்ற அச்சத்திலேயே ஒவ்வொரு இரவும் கழிக்க வேண்டிய நிலை என பன்னிமடை பகுதி விவசாயிகள் குமுறி வருகின்றனர். போதிய உணவு கிடைக்காமல் ஆக்ரோஷமாக சுற்றித் திரியும் இந்த ஒற்றை காட்டு யானையை நிரந்தரமாக வனப்பகுதிக்குள் முடக்க வனத்துறையினர் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.